தமிழ்நாட்டில் வேலை பார்க்கும் மாநில அரசு ஊழியர்களை மகிழ்விக்கும் விதமாக அடுத்தடுத்து 4 முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. கடந்த மார்ச் மாதம் தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டது. அரசு அலுவலர்கள், ஆசிரியர்களுக்கு தற்போது வழங்கப்படும் அகவிலைப்படியை 46இலிருந்து 50% உயர்த்தி வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த அகவிலைப்படி உயர்வு கடந்த ஜனவரி 1ஆம் தேதி முதல் கணக்கிட்டு வழங்கப்படும் என முதல்வர் ஸ்டாலின் அறிவுறுத்தினார். இதன் மூலமாக மாநில அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள் பயன்பெற்றனர். மேலும் கடந்த மாதம் குறிப்பிட்ட அரசு ஊழியர்களுக்கு 9% அகவிலைப்படி உயர்வு வழங்கப்பட்டது. 2016ஆம் ஆண்டுக்கு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் வாங்குபவர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்பட்டு உள்ளது. அடுத்ததாக தமிழ்நாடு அரசு சார்பாக மின்வாரிய ஊழியர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. மின்வாரிய ஓய்வூதியர்கள் வாழ்நாள் சான்றிதழ் வாங்க எங்கும் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வாழ்நாள் சான்றிதழ், மருத்துவ காப்பீடு அட்டை பதிவிறக்கம், ஆதார் எண் இணைப்பு, வருமான வரி தாக்கல் செய்ய, வருடாந்திர ஓய்வூதிய அறிக்கை, ஓய்வூதிய ஆணைகள் படிவங்கள் அறிக்கைகள் அனைத்தும் பிரத்யேக கைபேசி செயலியில் என்று அறிவித்துள்ளனர். மேலும் முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் 1.17 லட்சம் காவல் பணியாளர்களுக்கு ரூபாய் 5000 வீதம் 58.5 கோடி கொரோனா உதவித்தொகை வழங்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கொரோனா தொற்று தடுப்பில் களப்பணியாற்றிய 1.17 லட்சம் காவல்துறையினருக்கு ஊக்கத்தொகையாக தலா 5000 வீதம் 58.5 கோடி ரூபாய் வழங்கப்பட்டு உள்ளது என்று முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் போக்குவரத்து ஊழியர்களுக்கு 38 கோடி பணப்பலன் விடுவிக்கப்பட்டு உள்ளது. மாநகராட்சி ரீதியாக பணப்பலன் விடுவிக்கப்பட்டு உள்ளது. இதன் மூலம் பல லட்சம் ஊழியர்கள் பலன் அடைவார்கள். கடந்த லோக்சபா தேர்தல் மற்றும் சட்டசபை தேர்தலில் திமுகவிற்கு எப்போதும் விழும் அரசு ஊழியர்களின் வாக்குகள் குறைவாக விழுந்தன. இந்த நிலையில்தான் அரசு ஊழியர்களை திருப்திப்படுத்தும் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் அடுத்தடுத்து வெளியாகி வருகின்றன.